தொடரச் செய்து அதற்கு மிகவும் உதவியாக இருந்த இந்த நிகழ்ச்சிக்கு மூன்றாவது முறையாக பங்கேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பேச போகிறது வந்து ஜெயகாந்தன் சிறுகதைகள்னு. ஜெயகாந்தன்றது ஆகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. சிறுகதை மட்டும் இல்லை, 42 நாவல்கள் எழுதியிருக்காரு, 145 சிறுகதைகள் எழுதியிருக்காரு. 1934 ஏப்ரலில் பிறந்தவர், 2015இல் தான் இறந்தார், ஏப்ரல் 8. ஜெயகாந்தன் கடலூர் மாவட்டத்தில் மஞ்சக்குப்பம்ன்ற இடத்துல ஒரு வேளாண் குடும்பத்தில் பிறந்தவர் தான். இந்தியாவில் இலக்கியத்துக்கு மிக உயரிய விருதான ஞானபீட விருதை பெற்றவர், இரண்டாவது எழுத்தாளர். முதல் எழுத்தாளர் அகிலன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சித்திரப்பாவை எழுதினவர். சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு, பத்மபூஷன் விருதும் வாங்கியிருக்காரு. இவரோட சிறுகதைகளை பற்றி பேசணுன்னா நாட்கணக்கில் பேச வேண்டியது இருக்கும். அவ்வளவு 145 சிறுகதை எழுதியிருக்காரு. ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொரு கோணத்தில் இருக்கும். வாழ்க்கையை பற்றி, நம் மனிதர்களோட இயல்பை பற்றி நிறையா பேசியிருப்பார். அவ்வளவு கதைகளை பற்றி நம்ம அதிகமாக பேச முடியாது. பட் அந்த கதைகளை என்ன சொல்ல வர்றாருன்றதை பேசலாம். ஏதாவது ஒரு 2-3 கதைகளை எடுத்து மட்டும் நான் பேசலான்னு நினைக்கிறேன். இதை நான் ஒரு என்னோடய 25 வயசில் நான் படித்த ஒரு கதை, அக்ரஹாரத்து பூனைன்னு. அந்த கதையை பற்றி நான் அப்போ இம்ப்ரெஸ் ஆனது. அதை இன்றைக்கி பேசுகிறதுக்காக திரும்பவும் நான் வாசித்தேன். அந்த கதை என்ன சொல்லணும்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு, ஒரு 20 வருஷம் கழிச்சு சொந்த ஊருக்கு வர்றவரை பற்றி பேசுவார். அவர் இன்ட்ரடக்ஷனே எப்படி கொடுப்பார்னா, அழகுன்னா என்னன்னா, எது ஒன்றை பற்றி நினைக்கும் போது நம்ம மனசு சந்தோஷப்படுதோ அதுதான் அழகு. இது எல்லாருக்குமே சொந்த ஊருக்கு போகிறப்ப அந்த நினைவுகள் வந்து நமக்கு சந்தோஷப்படுத்திச்சாக்கும் அது அழகுன்னு அர்த்தம். அது அப்படி சொல்லி தான் ஆரம்பிப்பார். அவர் உள்ள அந்த ஊருக்குள்ளே வரும்போது அவர் சிறு வயசில் என்ன பண்ணார், அந்த சேட்டைகள் இதெல்லாம் ஒன்று ஒன்றா ஞாபகம் வந்திருக்கும். அவரோட அந்த பையனோட கேரக்டர் வந்து அக்ரஹாரத்தில் வளருவாப்புல. அவர் ஒரு தேமைன்னு அமைதியாக இருக்கக்கூடிய கேரக்டர் வெளியில் இருந்து பார்க்குறவங்களுக்கு. உள்ளே வந்து அவர் விஷமம் பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. விஷமம்னா என்னென்னா, யாராவது சின்ன குழந்தைங்க ஓடி வந்தால் இடையில கால் நீட்டு தடுக்கி விழுக வைக்கிறது, அழுக வைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பார். இடையில ஒரு எறும்பு வந்தால், கட்டெரும்பு வந்தால் காலை பிச்சு போட்டு அதை குச்சியை வச்சு குத்துறது. ரயில் நம்ம சின்ன பிள்ளைகள் என்னென்னா, நாங்கள் விளையாண்டோமா, நாங்கள் சிறுவர்கள் அது மாதிரி ஓனான கயிறில் கட்டி துன்புறுத்துறது, ரயில் பூச்சி அடி, இந்த மாதிரி விளையாட்டுகளை ரொம்ப பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. அப்போ வந்து அவங்க அந்த தெருவோட அமைப்பு எல்லாம் சொல்லும்போது எல்லோரும் இந்த பையனை வந்து அமைதியான பையனுவாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு மட்டும் இவர் விஷமம் பண்ணுறது தெரியும். அவங்க அம்மா மட்டும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இவர் வந்து பூனை மாதிரி விஷமம், பூனை மாதிரியே பண்ணுவான், ஆனால் அதை அடித்தா பாவம்ன்ற மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த தெரு வழி 4 மணி ஆனால் ஒரு கசாப்பு கடைக்காரர் ஒருத்தர் வந்து போவார். அவர் ஒரு பையில் எப்போயுமே ஒரு கத்தி இருக்கும். அந்த பையோட அடியில் வந்து ஈ வச்சுக்கிட்டு ரத்தம் உறைஞ்சிருக்கும். அவர் கறி வெட்டுறவர். அவர் டெய்லி 4 மணிக்கு அந்த தெருவை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் திடலுக்கு போவார், ஒரு மண்டபத்துக்கு. இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது இவர் ஜெயா மாமி வீடுன்னு ஒன்று இருக்கும், அவர் வீட்டுக்கு பக்கத்து வீடு. அவங்க வந்து ஒரு நாள் சத்தம் போடுவாங்க, அந்த எலி வந்து வெந்நீருக்குள்ளே போயிடுச்சு. வெந்நீர்னால் அந்த ஒரு மரப்பலகையை வச்சுருக்க இடம் சமையல் கட்டில், அங்கே பெருச்சாளி போயிடுச்சுன்னு கத்துவாங்க. கத்துன்னு இவன் போவான். இவருக்கு அந்த ஏதாவது ஒன்று அட்வென்ச்சர் பண்ணணும், யாராவது உயிரினங்களை துன்புறுத்தணும்னா இந்த பையனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். போய் எலியை போய் வேகமாக வந்து கட்டையை வச்சு அடிச்சிருவான். அப்போ ரத்தம்லாம் தெரிச்சிரும். அவங்க வந்து பதறுவாங்க, ஐயோ என்ன கொன்னுட்ட அப்படின்னு. பரவாயில்ல ஒன்றும் செய்யாது, ஏன் நான் தூக்கி போய் போட்டுறேன். இதுக்கு முன்னாடியே எலியை ஒரு தடவை ஒரு சந்திப்பார், முறைச்சி பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். அப்போ ஒரு வாசம் வரும் அதில், எலி இன்றைக்கி எனக்கு தப்பிச்சு போயிருந்தா நான் அழுது இருப்பேன் அப்படின்னு. அது கொன்ன பிறகு சொல்லுவார். அவர் அவ்வளவு அதில் கொல்றதுல அவ்வளவு இன்பமாக இருப்பார். இது மாதிரியே போய்கிட்டே இருக்கும்போது அங்கே அக்ரஹாரத்தில் ஒரு பூனை இருந்துகிட்டு இருக்கும். அந்த பூனையை பற்றி அவர் எழுதியிருப்பார். அக்ரஹாரத்து பூனை சைவமாக இருக்குமா அசைவமாக இருக்குமான்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்பார். பூனைனாலே நம்ம மீன் அந்த மாதிரி தான் இருக்கும், இதை பற்றி பண்ணியிருப்பார். அக்ரஹாரத்தில் வளர்னாலையும் அது சைவமாக தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ வந்து இவர் வந்து அந்த பூனையை வந்து ஒரு நாள் பாலை தட்டி விட்டுருவான். அந்த மாமி வந்து பாலை கொட்டி அடிச்சு இந்த பூனை அன்றைக்கி பெருச்சாளி அடிச்ச மாதிரி அடிக்கணும் அப்படின்னு அவங்க கோவத்தில் சொல்லுவாங்க. சரின்னு இவன் கிளம்பிடுவார். அடுத்த நாள் வந்து இந்த பையன் என்ன செய்வாப்புல, அந்த ரூமோட கதவை திறந்து வச்சு ஒரு பாலை பூரா ஒரு இதில் ஊற்றி வச்சு ரெடியாக காற்று தூரத்துலேருந்து கவனிச்சுட்டே இருப்பார். அவர் கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த பூனை உள்ளே போனோடனே கதவை உடச்சி அந்த மாமியை கூப்பிடுவாங்க, மாமி வாங்க சிக்கிட்டாரு அப்படின்னு. உடனே அந்த அம்மாவுக்கு பயம் வந்துடும், ஐயோ இவன் பெருச்சாளி மாதிரி அடித்து கொண்டுருவான் போல அப்படின்னு சொல்லிட்டு, பூனை அடிக்கூடாப்பா பெரிய பாவம், இந்த இடத்த நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணியை வச்சு பூனையை வந்து பிடிச்சிருவார். பிடிச்சிட்டு அதை தூக்கி வெளியில் நடந்து போய்கிட்டே இருப்பார். வெளியே நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா வர திட்டுவாங்க, டேய் அது பெரிய பாவம், ஒரு முடி உதிர்ந்தால் கூட பூனையோட முடி இருந்தால் கூட பாவம் ஜென்ம ஜென்ம இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். உடனே அவன் கன்ஃபியூஸ் ஆயிடுவான், என்ன செய்யறது, நம்ம கொல்லலாமா வேணாமா அப்படின்னு. மண்டபத்தில் போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட எல்லாம் வருவாங்க, கூட எல்லோரும் வந்து உட்காந்துருப்பாங்க. என்ன செய்யலாம், அந்த கசாப்பு கடைக்காரர் வருவார், அவர்கிட்ட கொடுத்து இதை வெட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ கசாப்பு கடைக்காரர் வருவாங்க, அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வந்தோடனே இவன் தான் போய் துணிச்சலாக போய் கேட்பான், என்னப்பா கோணியில் வச்சுருக்க அப்படின்னு. நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன எனக்கு உதவின்னு, இதை இந்த இதுக்குள்ளே பூனை இருக்குது, இதை நீங்கள் வெட்டி தரணும் அப்படின்னு. வெட்டுறது வரையா நீ சாப்பிட போறியா அப்படின்னு கேட்பார் அவர். இல்லை நான் சாப்பிட மாட்டேன், பூனையை போய் யாராவது சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்பார். அப்புறம் ஏன் அதை வெட்டணும் அப்படின்னு கேட்பார். நீங்கள் மட்டும் டெய்லி ஆடை வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லுவார். நான் ஆடு வெட்டினா நான் எல்லோரும் சாப்பிட்றாங்க, அதை உணவுக்காக நான் அதை வெட்டுறேன், மற்றவங்களோட உணவுக்காக அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ நீங்கள் உங்களுக்கு சாமி கும்பிட்டுட்டு தானே வெட்டுறீங்க, ஓதிட்டு தானே வெட்டுறீங்க, அது மாதிரி இதையும் ஓதிட்டு வெட்டுருங்க. நான் என் தொழிலில் சுத்தமாக இருக்குன்றக்காக ஓதுறேன்ப்பா. ஒரு எந்த நீங்கள் சாப்பிடாத ஒரு பொருளை, உனக்கு எந்த விதத்துலையும் உபயோகப்படாத ஒரு பொருளை ஏன் நீ வெட்டணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்பார். இல்லை ஒரு விளையாட்டுக்காகவாவது வெட்டுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வந்து விளையாட்டுக்கு வெட்டுனா அது பூனையோடு நிற்காது, மனுஷங்களையும் கொல்லக்கூடிய சூழ்நிலை வரும். என்கிட்ட கத்தி இருக்குது, விளையாட்டுக்காக நான் உன்னை வெட்டவா அப்படின்னு கேட்டேன்னே அந்த பையனுக்கு விட விடத்துறான், என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. சொன்னேனே அப்படி செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நீ பூனையை வெட்டணும்னு சொல்கிற அப்படின்னு சொன்னேன். பூனை ரொம்ப விஷமம் பண்ணுது, விஷமம் பண்ணாதான் அது பூனை. சின்ன பிள்ளைங்கன்னா நீ விஷமம் பண்ணுறது இல்லையா, உன்னைய மற்றவங்க ஏற்றுக்கிறாங்கல்ல, யாராவது அடுக்கலையில் போய் அதை தொந்தரவு பண்ணுதுன்னா அடுக்கலையில் பூட்டி வைக்க சொல்லு, அதுதான் அதோட சிம்பிளான வழி அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் எதையும் கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த கோணியை திறந்து விடுவார். பூனை தவ்வி ஓடும். அவர் அன்னைக்கு வீட்டுக்கு போய் அந்த கதை எப்படி முடியும்னா, அவர் வீட்டில் போய் அன்னைக்கு ராத்திரி பூரா அழுவான். இதுக்கு முன்னாடி ஒரு வாசகம் சொல்லியிருப்பார், அந்த பெருச்சாளி தப்பிச்சிருந்தா தான் நான் அழுவேன்னு. இன்னப்போ இப்பயும் அழுவான். ஆனால் இப்போ அந்த பூனை தப்பிச்சதுக்காக அழுகலை, நான் இது வரைக்கும் எரிஞ்ச நாய், அந்த ரயில் பூச்சி யார் யாரை துன்புறுத்தணும் அதை நினச்சி அன்றைக்கி ஃபுல்லாக நான் அழுதேன்னு சொல்லிட்டு அந்த கதை முடிஞ்சிருக்கும். இந்த கதையை ஏற்படுத்திய தாக்கம் என்னென்னா, அந்த கடைசி பாராகிராஃபை எடுத்த தாக்கம், நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு உயிரை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துருந்தாலும் ஒரு கதை நம்மக்கிட்ட என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் ஒரு சின்ன சேஞ்சை என்னோடய கேரக்டரில் அது ஏற்படுத்துச்சு. நான் உண்மையிலேயும் நான் அப்போ படிக்கும்போது நினச்சேன், இதை ஒரு 15 வயசில் நம்ம படிச்சிருந்த பக்கம் இன்னும் கூட பெட்டர் கேரக்டராக வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். இதுதான் ஒரு கதையோட ரிசல்ட்டுன்னு நினைக்கிறேன். இது டைம் ஆயிடுச்சுன்னா சொல்லி ஆயிடுச்சா? ஓகே, 3 நிமிஷம் இருக்குது. சரி, அப்போ இந்த கதையாக சொல்லாமல் ஒரு 2 விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இதில் ஒரு 2 முக்கியமான கதை இருக்குது, நீங்கள் படிங்க. யுகசந்தின்ற சிறுகதை தொகுப்பில் இருக்கும் அது, நீங்கள் படிங்க. நான் மேலாக மட்டும் சொல்லிடுறேன். அதில் அது 2 கதை. அவர் மே 1962 ஒரு கதை எழுதியிருக்காரு. அடுத்த வருஷம் மே 1963 இன்னொரு கதை எழுதியிருக்காரு. இந்த 2 கதை இரட்டை கதைகள். ஒரு கதையோட தொடர்ச்சியாக இன்னொரு கதை இருக்கும். அதை தனித்தனியாக படிக்கலாம். மௌனம் ஒரு பாஷைன்னு ஒரு கதை, கிழக்கும் மேற்குன்ற ஒரு கதை. மௌனம் ஒரு பாஷைன்ற கதை என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப நாள் கழித்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஒரு பையன் அவங்க வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறாரு. அது ஒரு பெரிய ஃபேமிலி, 4 பசங்க 4 பொண்ணுங்க இருக்க பசங்க. அக்கா டைவர்ஸ் ஆகி வந்திருக்கும், தம்பிகளுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், அண்ணனுக்கு குழந்தை இருக்காது. ஒரு அவங்க அம்மா மருந்து குடிச்சிட்டாங்க, அரளி விதையை அரைச்சி குடிச்சிட்டாங்கன்னு கடிதம் எழுதி அவரை வர வச்சிருப்பார் அவங்க அப்பா. அது வரைக்கும் அவங்க அப்பா அவர்கிட்ட பேசவே மாட்டார். சரி, அம்மா இவன் பிரிஞ்சிருக்கனால தான் மருந்தை குடிச்சிட்டாங்க, அதனால் அவனை வர வைப்போன்றக்காக லெட்ரு போட்டு வர வச்சிருப்பார். வீட்டுக்கு வந்தோடனே அவர் பேச மாட்டார், எல்லோரும் மௌனமாக இருப்பாங்க. இவர் எல்லாரையும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவாங்க. அம்மா ஏன் அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கறனால அப்பா அம்மாவோட சஷ்டி அப்தி 60 வயசு பூர்த்தி அடைஞ்ச ஃபங்க்ஷன் கூட கூப்பிடலை, அந்த கோபத்தில் தான் மகிழனால தான் மருந்து குடிச்சிட்டாங்கன்னு நினச்சி அவர் வர வச்சிருப்பார். இது அந்த அம்மா வந்து இவனை பார்த்தோன்னே ஏன் உன்னையும் வர வச்சு என்னை அசிங்கப்படுத்துகிறாரு அப்படின்னு. இந்த பையன் டாக்டர். உடனே அவர் வந்து ஏம்மா உனக்கு என்ன உடம்புக்கு செய்யுது, நான் வந்த கூட உனக்கு சந்தோஷம் இல்லையா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு குடும்பம் உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. நாடி பிடிச்சி பார்க்கும்போது அப்படியே அவங்க தங்கச்சி இருப்பாங்க, அவங்கள அனுப்பி விட்டுட்டு என்னம்மா அப்படின்னு கேட்டோன்னே அந்த மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகியிருப்பாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மாவோட 55 வயசுக்கு மேலே. இந்த கதையை இப்போ 2023 படங்கள் வந்துட்டுருக்கு, வீட்டில் விசேஷம், அந்த ஹிந்தி படத்தோட ரீமேக். இது வந்து ஒரு 1962 எழுதியிருக்காரு. தாய்மை எவ்வளோ ஒரு முக்கிய உன்னதமான விஷயம்னு. இதுக்கு ஏன் மௌனம் ஒரு பாஷைன்னு பேர் வச்சாங்கன்னா, இந்த விஷயம் அவங்க அம்மாவோட கேரக்டரே எல்லாத்துக்கும் மௌனமாக இருக்காது. அவங்க கோபமாக இருந்தாலும் மௌனமாக தான் இருப்பாங்க, வெறுப்பாக இருந்தாலும் மௌனமாக இருப்பாங்க, பிடிச்சாலும் பிடிக்காட்டி மௌனமாக இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குன்னு தெரிஞ்சுன்னா அதை வெளியில் சொல்ல கூச்சப்பட்டுக்கிட்டு தான் அவங்க வந்து மருந்தே குடிச்சிருப்பாங்க. அப்போ ஏன் இந்த மருந்து குடிக்கிற அளவுக்கு இதில் என்ன தப்பு இருக்குது? சமூகத்தில் நம்மளாம் ஒரு கட்டுப்பாடு விட்டு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கக்கூடாது, தாம்பத்திய உறவு இருக்கக்கூடாதுன்னு நீங்களாம் ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கிட்டு அதை மீறினா தப்புன்னு எல்லாரும் நினைக்கிறது வந்து ஒரு மனிதரை எந்த அளவுக்கு தப்பு செய்யாத ஒருத்தரை சாகுற அளவுக்கு கொண்டு போகுதுன்றதை சொல்லியிருப்பார். அதில் வந்து அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த வீட்டில் மௌனம் ஆயிடுவாங்க. மகள்கள் மருமகள்கள் அவங்க அம்மாட்ட பேசாமல் உம்முன்னு ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க அந்த பாஷையில் அவங்களோட வெறுப்பை காட்டுவாங்க. இந்த அம்மாவளை என்ன செய்யறதுனே தெரியாது. அப்போ வந்து அவங்க அன்னிக்கு குழந்தை இருக்காது. அவங்க வந்து ஒரு பொறாமைன்னு சொல்ல முடியாது, அவங்க வயசானவங்களுக்கு கர்ப்பம் தரிச்சிட்டாங்க நம்ம இல்லைன்ற ஒரு விரக்தி இருக்கும் இல்லையா, அது அவங்க முகத்தில் தெரியும். அப்போ அவங்க கடைசியாக வந்து சரி இங்கேயே இருந்தால் செட் ஆகாதுன்னு அவங்க அப்பாட்ட சொல்லிவிட்டு நான் அம்மாவை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், என் ஒய்ஃபும் டாக்டர் தான், அவர் ஃபாரின் லேடியை கல்யாணம் பண்ணியிருப்பார், நான் கூப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பா வந்து சரின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுவார். அவருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும், இதனால தான் இவன் மருந்தை குடிச்சா இதுன்னு அவருக்கே அப்போ தான் அந்த விஷயம் தெரியும். அவர் இவங்களை அனுப்பி விடும்போது ஒரு வார்த்தை எழுதியிருப்பார், அவரோட இருதயம் வந்து அவர் கண்ணில் தெரிஞ்சுன்னு எழுதியிருப்பார். அதுக்கடுத்து ஓடி வந்து அவங்க தம்பி வந்து 2 பலாப்பழத்தை கொடுத்து விடுவார் அவங்க வீட்டில். அவங்க வீட்டில் வந்து வேரில் அந்த பலாப்பழம் பழுத்திருக்கும். ஒரு வந்தனை கவனிப்பார், நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது இப்போ பலாப்பழம் பழுத்திருக்கு வேரில்னு. அப்போ அவர் அவங்க பலாப்பழத்தை பெட்டியில் வச்சுட்டு அவங்க அண்ணிட்ட சொல்லுவார் ஒரு வார்த்தை, கிளையில் பழுக்காமல் வேரில் பழுத்ததுக்காக அடிமரத்துக்கும் கிளைக்கும் சண்டையா என்ன அப்படின்னு கேட்பார். அது வந்து அவங்க அண்ணிட்ட சொல்லுவார். அது சரியான இது. அது சொல்லிவிட்டு அவர் அவங்க அம்மாவை கூப்பிட்டு போவார். அதோடு அந்த கதை முடிஞ்சிடும். இதோடய நான் முடிச்சிடறேன். இதனோட தொடர்பு வந்து தொடர்ச்சியான இன்னொரு கதை இருக்குது. அதில் ஒரு சீரியஸான ஒரு டிஸ்கஷன் இருக்கும். இதுலேயே உங்கள் அப்பாவை வந்து அம்மாட்ட வந்து அவர் சொல்லுவார், ஏன் வந்து நம்ம இந்த விஷயத்த சொல்லி மட்டும் முடிச்சுக்கிறேன், எதுக்காக நம்மளோட பண்பாடு கலாச்சாரம்ன்றதை பற்றி கம்பேர் பண்ணி ஏன் வந்து நீங்கள் எல்லாம் இப்படி தவறு செஞ்சதாக ஃபீல் பண்ணுறீங்க, அப்படி கிடையாது. வெயிலுக்கும் மழைக்கும் அஞ்சு தான் வீடு கட்டி வீட்டுக்குள்ளே போனான், வீட்டுக்குள்ளே போனவன் எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கான், கடைசியில் வீடு வந்து சிறையாக மாறும்போது எல்லாம் வெளியில் ஓடி வர்றான். அது வந்து வெயிலையும் மழையையும் விரும்பி கிடையாது. ஆனால் எதுக்காக வெளியில் வர்றான்? இதே மாதிரி தான் சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நமக்கு பாதுகாப்பாகவும் சந்தோஷம் தர்றது மாதிரி இருந்து நினச்சி தான் உள்ளே போகிறோம். அது வெற்று சம்பிரதாயமும் ரொம்ப ஒரு பண்பாடை நம்ம நெருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை அப்படின்றத அவங்க அம்மாவுக்கு அட்வைஸாக சொல்லுவாங்க இந்த கதையில் வந்து. அதுக்கப்புறமான கதையை நீங்கள் படிங்க, டைம் இல்லைன்னா நான் சொல்லலை. அது கிழக்கும் மேற்குன்ற ஒரு கதை. ஒரு வெளிநாட்டு மருமகளும் இந்த அம்மாவுக்கு இடையில கீழே நாடும் மேலை நாடும் எப்படி அன்பால் ஒன்று சேர்றாங்க, இந்த மௌனங்கிற பாஷை அங்கே எப்படி கடைசியாக ரெண்டாக முடிப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒருத்தரை நிந்திக்கிறதுக்கும் ஒருத்தரை பாராட்டுறது அன்பு செலுத்துறதுக்கும் பாஷை தேவையில்லைன்னு ஒரு வார்த்தை இந்த கதையில் சொல்லியிருப்பார். முதல் கதையில் எல்லாரும் நிந்திக்கிறதுக்கு அந்த மௌன பாஷையை யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது கதையில் அவங்க வேறு லாங்குவேஜாக இருப்பாங்க, இவங்களுக்கு புரியாட்டி கூட அன்பு பரிமாற்றம் வந்து அங்கே தெரியும், பாஷை ஒரு விஷயம் இல்லைன்னு அவர் முடிச்சிருப்பார். நன்றி.